யார் இந்த மத்தியாஸ்? கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீஷர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி யூதாஸ் இஸ்காரியோத்துவினால் சீஷர்கள் அணியில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப முயன்றார்கள். அப்போது பேதுரு அவர்களுக்கு முன்பாக எழுந்து நின்று பேசத் தொடங்கினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக விளங்க அவர் நம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்து கொள்ள நாம் கூடி வர வேண்டியது தேவையாயிற்று. யோவான் ஸ்நானன் நாள் முதல் இயேசு விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை அவர் நம்மோடு இருந்திருக்க வேண்டும். பேதுரு 12வது சீஷராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர் எத்தகைய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என விளக்கி சொல்கிறார். பேதுரு சொன்ன தகுதியின்படி இருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒருவர் பெயர் யோசேப்பு எனப்படும் பர்சபா, இன்னொருவர் மத்தியாஸ். பின்பு சீஷர்கள் அனைவரும் ஒரு மனதாக கடவுளிடம் வேண்டிவிட்டு இருவருடைய பெயரையும் சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். சீட்டு மத்தியாசின் பெயருக்கே விழுகிறது. இவ்வாறு மத்தியாஸ் 12வரில் ஒருவராக தெரிந்தெடுக்கப்படுகிறார். மத்தியாசை குறித்த செய்திகள் வேதாகமத்திலும் சரி, திருச்சபையின் வரலாற்றிலும் சரி அவ்வளவாக காண கிடைக்கவில்லை. அலெக்சாண்டிரியா நகரை சேர்ந்த கிளமன் என்பவர் மத்தியாசை குறித்து குறிப்பிடும் பொழுது, மத்தியாஸ் இயேசு சுவிசேஷத்திற்காக அனுப்பிய 72 சீஷர்களில் இவர் ஒருவர் எனவும், இவர் அதிகமாக உபவாசித்து ஜெபிக்கிறவர் எனவும் குறிப்பிடுகிறார். இவருடைய சுவிசேஷ பணியை குறித்த சரியான செய்திகள் இல்லை. ஒரு சிலர் இவர் கப்பதோசியாவிற்கு சென்று சுவிசேஷம் அறிவித்ததாகவும் அங்கே உள்ள கோல்சல் என்ற இடத்தில் கொல்லப்பட்டதாகவும் சொல்கின்றனர். மத்தியாஸ் கர்த்தருக்காக, இயேசுவுக்காக எதையும் செய்ய துணிந்தார். ஏன் தன்னுடைய உயிரையும் இழக்க துணிந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. மத்தியாஸ் இயேசுவுக்காக எதையும் கொடுக்க தயாராக இருந்தார். அதே போல நாமும் இயேசுவுக்காக எதையும் கொடுக்க தயாராக இருக்கிறோமா? மத்தியாசை போல இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் அறிவிப்போம். அதன் வழியாக இறை ஆசிரை நிறைவாய் பெறுவோம்.